உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகிவிடும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, பிள்ளையார் பதினைந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டதாக புராணம் சொல்லுகிறது. வடக்கு இந்திய புராணங்களில் இந்த குறிப்பு காணப்படுகிறது. அந்த தர்ம பத்தினிகள் பதினைந்து பேர்கள் யார் என்றால், சித்தி, புத்தி, வல்லமை, மோதை, பிரமோதை, சுமுகை, சுந்தரி, மனோரணம், மங்களை, கேசினி, சாந்தை, சாருகாசை, சுமித்திரை, நந்தினி, காமதை என்று சொல்லப்படுகின்ற தர்ம பத்தினிகள் பதினைந்து பேர் அடங்குவர். இது வட இந்திய விநாயக புராணத்தில் காணப்படுகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்த நிலை என்றென்றும் உங்கள் வாழ்க்கையிலே தொடரும் என்றால் அதிலே சிறிதளவும் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி ஒன்பதாவது நாள். மழை பெய்ய வாய்ப்பு. படை வீடு ரேணுகாம்பாள் புறப்பாடு. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் தண்டையில் பவனி. நைனியார் கோவில் சவுந்தர நாயகி சரஸ்வதி அலங்காரம். பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி பிரதமை நள்ளிரவு பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. யோகம் மரண யோகம் சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சாயா கிரகங்களால் வரும் சரிவை தடுப்பது எப்படி? சாயா கிரகங்கள், மாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் என்று கூறப்படுபவை ராகு கேது கிரகங்கள். இரண்டுமே சாயா கிரகங்கள். இந்த சாயா கிரகங்களில் ராகு பகவான் பதினெட்டு ஆண்டுகளும் கேது பகவான் ஏழு ஆண்டுகளும் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் உலா வருவார். ஜாதகத்திலே தனஸ்தானம் என்பது மிக முக்கியமானதாகும். அதாவது லக்னத்துக்கு இரண்டாவது இடம் தனஸ்தானம் எனப்படும். ராகு பகவான் mesham, kadagam, simmam, viruchagam வீடுகளுக்கு பகையாகின்றார். எனவே meenam, mithunam, kadagam, thulam லக்னம் உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் லக்னத்துக்கு இரண்டிலே ராகு பகையாகின்றார். ஆகவே இவர்களுக்கு ராகு தசை நடக்கும் பொழுது கெடுபலனே நடக்கும். அதுபோல meenam, mesham, mithunam, kadagam, thulam ஆகிய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேது லக்னத்துக்கு இரண்டில் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். இது மாதிரி பிறந்தவர்களுக்கு கேது நல்ல பலன்களை தரமாட்டார். ஒருவரது ஜாதகத்தில் ராகு பகையாகி வந்தார். அந்த தசையிலே அவர் தொட்ட காரியங்கள் அனைத்தும் பாதகமாகும். காக்கைக்கு ஒப்பான நிறம் உள்ளவர்களால் குடும்பத்தில் கலகமும் கோலும் உண்டாகும். பொருளாதார தடைகளை கொடுப்பார். தல மாறுதல்களும் இருக்கும். இடம் விட்டு இடம் மாறுதலும் நடைபெறும். அடிமை தொழில் புரிபவர்கள் ராகு தசை நடக்கும் பொழுது அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கருப்பானவர்களை கண்டு ஒதுங்க வேண்டும்.
கருப்பானவர்கள் மேல் அதிகாரிகளாய் வந்தார் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுபோல கேது நீச்சம் பகை பெற்றால் தேசாந்திரிய ஆக்கும். வியாதி கண்டம் ஒருபொழுதும் விடியாத பிரச்சனை, உறவுகளிலே கரமும் போன்ற பலன்களை சந்திப்பார். தாய் தந்தை இருவரில் யாரேனும் ஒருவர் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியது வரும். உங்களுடைய பிள்ளை பிள்ளை பிறந்தவுடனே அவர்கள் லக்னத்துக்கு கணக்கிட்டு லக்னத்துக்கு இரண்டிலே ராகு கேது உள்ளனவா என்று பரிசீலிக்க வேண்டும். இரண்டா இரண்டிலே அது மாதிரியான கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அவர்கள் ராகு புத்தி கேது புத்தி வரும் காலங்கள் பசு தார்மியம் தனம் இவற்றை கெடுக்கும் புத்தி வரும் காலங்களில் இது போன்ற நிலைகள் வரும்பொழுது எந்த மாதிரியான பரிகாரம் செய்தால் நாம் மீளலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ராகு கேது கிரகங்களுக்கு பைரவருக்கும் தொடர்பு உண்டு. ராகு கேது ஆலயம் சென்று பரிகாரம் செய்து வளம் பெற வேண்டுகின்றவர்கள் அதிக பணம் செலவு செய்ய வேண்டும். இதுபோல் எல்லாராலும் செய்ய முடியாது. எனவே அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை தாராளமாக செய்து கொள்ள வேண்டும். லக்கணத்துக்கு இரண்டில் ராகு எட்டில் கேது அல்லது லக்கணத்திற்கு இரண்டில் கேது எட்டில் ராகு உள்ளவர்கள் ஜாதகம் கணித்தவுடனே பின்பு அந்த தசைகள் வரும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் உங்கள் அருகில் உள்ள ஆலயத்தில் உள்ள பைரவருக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம் மாலையை கோர்த்து போட வேண்டும். ஒன்பது ஞாயிறு இதுபோல் போட்டு வர வேண்டும். இதனால் தனநாசம் ஏற்படாது, காரிய கெடுதலும் வராது. நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ரியல் எஸ்டேட் தொழிலிலே கொடி கட்டி பறக்க என்ன வழி? இதை தொழிலாய் கொண்டவர்களுக்கு இது ஒரு அற்புதமான தகவலை பெறுகின்ற ஒரு அமைப்பு நாளைய தினம் உங்களுக்கு உண்டாகிறது. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இலவசமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஜோதிடத்திலே பிறருக்கு பலன் சொல்ல உங்கள் பலனை பார்க்க பன்னிரண்டு பாவம், அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வர முதலாவது பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜோதிட அன்பர்களுக்கு இது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பு எடுத்து பிறருக்கு சொல்வதற்கு வசதியான ஒரு பகுதியாகவும் இது இருக்கும். இப்பொழுது மூன்றாவது பாவம் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், காதை குறிக்கின்ற ஸ்தானம் அணிகலன்களை குறிக்கின்ற ஸ்தானம், மாமனாரை குறிக்கின்ற ஸ்தானம் மற்றும் சிறு பயணங்களை குறிக்கின்ற ஸ்தானம், ஆண்மையை காட்டுகின்ற ஸ்தானம், மேன்மையை கூட்டுகின்ற ஸ்தானம். இதிலே மூன்றாவது இடத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள், சூரியன் மூன்றில் இருக்க அதன் அதாவது தீமை தன்மை அகன்றுவிடும். தைரியசாலியாகவும் தன்னம்பிக்கையுடனும் விடா முயற்சியுடனும் பாடுபடுவீர்கள். ஜோதிட ஞானம் ஏற்படும். பாதகம் தந்தையின் காரகத்துவக்கு பாதிக்கப்படும். பலருக்கு தந்தை இறக்கும் பொழுது பிள்ளைகள் தந்தையின் அருகிலே இருக்க முடிவது இல்லை. பெண்களுக்கு மூன்றாவது இடம் மூன்றாம் அதிபர் பலம் பெற்று நின்றால் தங்க அணிகளை அணிகின்ற வாய்ப்புகளை பெறுவார். மூன்றிலே சந்திரன் இருக்க பிறந்த ஜாதகர் மூர்க்க குணம் குறை, சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை வரும். சகோதரனும் நல்ல உறவு ஏற்படும், வெளியூர் தொடர்பு ஏற்படும், வெளிநாட்டிற்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும், நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகம் தொழில் லாபம் வரும். வழக்குகளிலே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்க பிறந்த ஜாதகருக்கு காரக பாவ நாஸ்தி என்று சொல்லுகின்ற ஒரு பழமொழி, ஜோதிட பொன்மொழி இதற்கு பொருத்தமாக இருக்கும். பிடிவாதம் குணம் உண்டாகும். அடிதடி விஷயங்களில் நாட்டம் வரும். வேக வேகமாய் வேலை செய்வீர்கள். சகோதரர்கள் விரோதம் உண்டாகும். செவ்வாயுடன் சூரியன் சனி ராகு கேது ஏதாவது கூடினார் காது தொண்டை தோல் பகுதியிலே பிரச்சனை வரும். போட்டி பந்தயம் லாபம் தரும். செவ்வாய் குரு பார்த்தால் லாபம் கிடைக்கும். மூன்றிலே புதன் இருக்க பிறந்தவர்களுக்கு இனிப்பு பலகார பிரியராய் இருப்பார். சகோதரகாரனுக்கு உதவி செய்வார். ஜோதிட கலையிலே ஆர்வத்தை காட்டுவார். நாளைய தினம் குரு மூன்றில் இருந்தால் என்ன பலன், சுக்கிரன் மூன்றில் இருந்தால் என்ன பலன், சனி ராகு இவர்கள் மூன்றாவது இடத்திலே இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சுக்கிரனின் பெயர்ச்சி ஐந்து ராசிக்காரர்களுக்கு ராஜபோக வாழ்க்கை ஜூலை இருபத்தி ஆறு முதல் நல்ல காலம் ஆரம்பம். இன்னும் இரண்டு தினங்களிலே சுக்கிரன் மிதுன ராசியிலே பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஆரம்பமாகும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். சுக்கிரன் அறிவு, அழகு, பேச்சாற்றல், செல்வம், திறமை, செழிப்பு, திருமண வாழ்க்கை, குழந்தைகள், ஆடம்பரம், வசீகரம் ஆகியவற்றின் காரணி கிரகமாய் உள்ளார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் மிதுன ராசியிலே பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் அதிகப்படியான நற்பலன்களை அடைய உள்ள ராசிகள் பற்றி இந்த பதிவிலே காணலாம்.
அன்பு, அழகு, படைப்பாற்றல், செல்வம் ஆகியவற்றின் காரணி கிரகமாய் இருப்பவர் சுக்கிரன். ஒருவரது ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார் அந்த நபர் அனைவராலும் விரும்பப்படுகின்றார். அனைத்து விதமான செல்வங்களை அனுபவிக்கின்றார். ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது இரண்டு மணிக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்கள் அதிகம் பயனடைவார்கள் என்பதை இங்கே நாம் காணலாம். சுக்கிரனின் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகள் இதனால் பலவித நற்பலன்கள் ஏற்படும். இவர்களுக்கு லாபம் பெருகும், செல்வாக்கு அதிகரிக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசியின் அதிபதி. இந்த பெயர்ச்சியின் மூலம் அவர் இரண்டாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவது, அதுவும் நட்பு ஸ்தானமாக இருப்பது நிதி நிலையிலே அனுகூலமான நன்மைகளை அளிக்கும். நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை பெறலாம். இதன் மூலம் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். இப்பொழுது வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் நிதி நிர்வாகம் சிறப்பாக செய்யுங்கள். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும் காலம் இது. அடுத்தது mithunam. மிதுன ராசியிலே சுக்கிரன் இந்த பெயர்ச்சி ஆக்கபூர்வமான நன்மைகளை அளிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். மேலும் மற்றவர்கள் உங்கள் வார்த்தையை மற்றும் ஆளுமையால் ஈர்க்கப்படுவார். இந்த நேரத்தில் படைப்பு பணிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய நண்பர்கள் உருவாகக்கூடும். மக்கள் உங்கள் பேச்சை கவனமாய் கேட்பார்கள். இந்த நேரத்தில் உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படையாய் காட்டுங்கள். உறவுகளை உருவாக்குங்கள். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். மூன்றாவது ராசி சிம்ம ராசி. simmam சுக்கிரன் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதியவர்களை சந்திப்பீர்கள். உங்கள் கனவுகள் நிறைவேற வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரத்தில் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்கவும், உங்கள் நட்பு வட்டத்தை அதிகரிக்கவும், உங்கள் இலக்குகளை நிறைவேற்றவும் முயற்சிக்கவும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை அளிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும், நீண்ட பயணங்களை மேற்கொள்ளவும், உங்கள் மனதை வலுப்படுத்தவும் இந்த நேரம் நல்லது. காதல் வாழ்க்கையிலே நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். மேலும் வெளிநாடுகளுடைய தொடர்பிலிருந்து நீங்கள் பயனடையலாம். இந்த நேரத்தில் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவும். அடுத்தது dhanusu. சுக்கிரனின் பெயர்ச்சி dhanusu ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான நன்மைகளை அளிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உறவுகளில் இனிமை இருக்கும். வணிக கூட்டாண்மையில் லாபகரமாய் இருக்கும். புதிய உறவை தொடங்குவதற்கு இந்த நேரம் மிகவும் நல்லது. வாழ்க்கை துணையுடன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதை நீங்கள் செலவிட வாய்ப்பு கிடைக்கும். வாழ்விலே சகல விதமான செல்வங்களை பெறவும் அறிவாற்றல், பேச்சாற்றல் ஆகியவற்றை சிறந்து விளங்கவும் வெற்றிகளை குவிக்கவும் உதவும் சுக்கிரன் அருள் பெற சுக்கிரனுடைய காயத்ரியை மற்றும் லட்சுமி வழிபாடை செய்து வரும் பொழுது கூடுதல் நன்மைகள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதுவரை பொது பலனை பெற்ற நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே இது கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு நீங்கள் நன்மையை பெறலாம். அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக நாம் இப்பொழுது கடைசி பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வருவார். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோடு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படவும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும்.
சகோதரர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றம் உதவாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லைகளை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றம் உதவுவதாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளிலே திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, சித்தர்களுடைய மகான்களுடைய வழிபாடு கண்டிப்பாக சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள், கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினால் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் விழிப்புணர்வும் அதிகம் தேவைப்படுகின்ற நாள். அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.